எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
இன்னைக்கு வந்து திருவா திருவான்மியூர்ல கிழக்கு கடற்கரை சாலையில ஜஸ்ட் கடலுக்கு பக்கத்திலேயே த்ரீ சிக்ஸ்டி எம்எம்ஏ அப்படிங்கிறத சஞ்சய் வர்மா அண்ட் ஆதித்யா இவர்கள் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு அதை நான் வந்து தொடங்கி வச்சிருக்கேன். எம்எம்ஏ அப்படின்னு சொன்ன மிக்ஸ்டு மார்ஷியல் ஆர்ட்ஸ், அதாவது எல்லா தற்காப்பு கலைகளும் நிறைந்த ஒரு பயிற்சியை கொடுக்கக்கூடிய கூடம். அதான் அதில் வந்து கராத்தே இருக்கும், கங்ஃபூ இருக்கும், கிக் பாக்ஸிங் இருக்கும், ரெஸ்லிங் இருக்கும், இப்படி எல்லாமே கலந்த ஒரு பயிற்சி. இங்கே பார்த்தீங்கன்னா தனியாக ரெஸ்லிங் அப்படிங்கிறதுக்கு, அதாவது மல்யுத்தம், அதற்காகவே ஒரு டம்மிஸ் எல்லாம் செஞ்சு வச்சு ஒரு நல்ல ட்ரெயினர்ஸையும் வச்சுருக்காங்க. இது வந்து இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெறும். அது மட்டுமல்ல, பெண்களுக்கும் ஒரு உகந்த ஒரு பயிற்சி நிலையம். ஏன்னா இப்பெல்லாம் வந்து தற்காப்பு கலை தெரிஞ்சிருந்தா தான் பெண்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். ஏன்னா ஒரு கிரிமினலை வந்து அட்டாக் பண்ணுறப்ப இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா ஈஸியாக பஞ்ச் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அவங்களுக்கு. அது மட்டுமல்ல, இது வந்து இளைஞர்களை வந்து ஒரு நல்வழிக்கு எடுத்து செல்கின்ற ஒரு பயிற்சி கூடம், ஒரு ட்ரைனிங் சென்டர். ஏன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் ஆக்டிவிட்டீஸ், அவங்களுடைய நெகட்டிவ் திங்ஸ் எல்லாம் போய் லைஃப்ல ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டிப்ரெஷன்லாம் இருந்தால் கூட ஒரு டீஸ்ட்ரெஸ் இதெல்லாம் போய் இங்கே ரொம்பவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு கூடமாக இருக்கும். இதை வந்து ஆரம்பித்த இருவருக்கும், ஆசிரியர் மாணவர், இது ரெண்டு பேருமே வந்து ஸ்டூடெண்ட் அண்ட் டீச்சர் ரிலேஷன்ஷிப். அதுக்கு பின்னாடி நம்ம கற்ற பயிற்சி மற்றவர்களுக்கும் சென்று பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சஞ்சய் வர்மா இந்த விஷயத்தை எடுத்து நல்லா சிறப்பாக செய்திருக்கிறார். ரெண்டே மாசத்துல வந்து இதை இந்த முடிச்சிருக்காங்க. இங்க இருக்கிற ட்ரைனர்ஸும் வந்து ரொம்ப வெல் ட்ரைன்டு, நிறைய மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க ஏசியன் கேம்ஸ், நேஷனல் லெவலெல்லாம் போயிட்டு. அதே மாதிரி இதை சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக நம்முடைய இளைஞர்கள் உலக அளவில் நடக்கின்ற விளையாட்டு போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெற முடியும். அது மட்டுமல்ல, இதை வந்து இது போன்ற இதை நம்முடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரி, தமிழ்நாட்டில் நம்முடைய விளையாட்டு அமைச்சரகம் சேர்ந்து இணைந்து அவர்களிடம் நீங்கள் இணைந்து கொலாபரேட்டிவ் ஒரு கோஆபரேட்டிவ் அந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயமாக இன்னும் இது பெரிய லெவலில் கொண்டு போகலாம். இது கிராமத்து இளைஞர்களுக்கு இது போன்ற வாய்ப்புகள் நிறைய தரப்பட வேண்டும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சென்னை சிட்டி ஒரு அர்பன், ஒரு காஸ்மோபாலிட்டன், இது வந்து ஒரு சப்பர்பன் ஏரியாக்கெல்லாம் போகலாம். காஞ்சிபுரம், திண்டுக்கல், மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் இது போன்ற இடங்களுக்கும் பரவினால் நிச்சயமாக மாணவர்களும் ஒரு நல்ல பயிற்சியை பெறுவார்கள், நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வார்கள்.
தொடர்ந்து தொடர்ந்து பெண்களுக்கு எதிராகவும் கொலை, கொள்ளை நிறைய சம்பவம் நடந்துட்டே இருக்கு கடந்த ஒரு வருஷமாவே. காவல்துறையோட கை கட்டப்பட்டு இருக்கா நினைக்கிறீங்களா?
ஆஹ் இதற்கு காவல்துறை நம்ம வந்து சொல்ல முடியாது, ஒட்டுமொத்த சமுதாயம் தான் அது. நம்முடைய சமுதாயம் இன்னும் பண்படவில்லை அப்படின்னு நினைக்கிறோம். சரி, நம்ம வந்து எப்பொழுதுமே ஒரு தனியாக ஒரு நாலு அறைக்குள்ள இருக்கிறப்போ நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதுதான் கேரக்டர் கல்ச்சர்னு சொல்றாங்க. ஒரு போலீஸ் இருந்தா அந்த சிக்னலை வந்து மதிச்சு அங்கேயே நிக்கிறது, போலீஸ் இல்லைன்னா ரெட் லைட்டை தாண்டி போறது அப்படிங்கிற எண்ணம் நம்முடைய மத்தியில் இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு செல்ஃப் டிசிப்ளின் வேணும், அப்பதான் பண்ண முடியும். இப்போ ஒரு ஒன்றரை லட்சம் போலீஸார் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஏழரை கோடி மக்களை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியாது. நம் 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 பண்பட வேண்டும். தமிழ் மக்கள், தமிழ் பண்பாடு, கலாச்சாரம் இதையெல்லாம் நம்ம பின்பற்றினால் நிச்சயமாக பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்.
சார், அதிகமாக பாலியல் குற்ற வழக்குகள் தினந்தோறும் நடைபெற்று இருக்கு.
கடுமையான போலீஸ் நடவடிக்கை எடுத்தாலும் இது மாதிரி தவறுகள் வந்துட்டு
வேற
அப்பனா நம்முடைய இளைஞர்கள் மத்தியில் ஏதோ தவறு இருக்குன்னு அர்த்தம். பாலியல் குற்றங்கள் அதிகமாக நடக்குதுன்னா அதற்கு காரணம் அதிகமாக இருக்கின்ற இளைஞர்கள். அந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டியது நம்முடைய சமூகத்தினுடைய கடமை, அரசாங்கத்தினுடைய கடமை, பெற்றோர்களுடைய கடமை, படிக்கின்ற பள்ளிக்கூடம், அவருடைய நண்பர்கள், இதையெல்லாம் பார்க்கணும். அதே மாதிரி இந்த போதைப் பொருட்கள் எல்லாத்தையும் முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். அதே மாதிரி மதுவையும் படிப்படியாக குறைச்சிட்டே வந்தோம்னா இது போன்ற விஷயங்கள் குறையும். ஏன்னா அந்த மதுவின் போதையில மூளை பாதிக்கப்படுறான். அது வந்து அளவா அடிச்சா பரவாயில்ல, அளவுக்கு அதிகமாக அடிக்கிறப்போ அது வந்து ஒரு மூளையை பாதித்து ஒரு தீய ச செயல்கள் ஈடுபட தூண்டுகிறது. இதுவும் ஒரு காரணம் தான்.
சார், பெண்களுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? சட்ட பொருட்கள் அதெல்லாம் கடத்த.
பெண்கள் வந்து நம்ம எந்த சந்தர்ப்பத்தையும் கொடுக்காத மாதிரி நம்ம நடந்துக்கணும். அந்த சூழ்நிலையை உருவாக்க கூடாது. சரி, நம்ம பன்னெண்டு மணிக்கு பெண்கள் தனியாக நடந்து போகணும் அப்படிங்கறதான் நம்முடைய விருப்பம். காந்திஜி அதான் சொன்னாரு. காவல்துறையும் எல்லாமே இருக்கும், பாதுகாப்போடு தான் பெண்கள் போகணும்னு நினைக்கிறோம். ஆனாலும் ஒரு சில நேரங்களில் நாம் அந்த தருணத்தை, அந்த சூழ்நிலையை உருவாக்கக்கூடாது. இப்போ நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு தனியாக போகக்கூடாது. இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, அதை வச்சு பார்க்குறப்போ பெண்ணை குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த ஒரு ஸ்கோப்பை கொடுக்கக்கூடாது. இப்போ நம்முடைய பர்ஸை வந்து சாதாரணமாக தூக்கி ஒரு டேபிளில் வச்சுட்டு போக முடியாது. அதை வந்து ஒரு லாக்கர்ல போட்டு வச்சுட்டு போனால் சேஃபாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டை திறந்து போட்டு போக முடியாது, வீட்டை லாக் பண்ணணும். அது மாதிரி நம்ம போறப்போ ஒவ்வொருவரும் ஒரு விழிப்புணர்வு, ஒரு முன்னெச்சரிக்கை உணர்வோடு இருக்க முடியும். இருந்தால் தான் இதை தடுக்க முடியும்.
சைபர் குற்றங்கள்லாம் அதிகரிச்சது சமுதாய விளக்கம் சொல்றீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த சைபர் குற்றங்கள் அதிகரிச்சு வருது. என்ன மாதிரி மக்கள் பாதுகாக்கணும்?
சைபர் குற்றங்களை வந்து நேஷனல் சைபர் டாஸ்க் ஃபோர்ஸ்னு ஒன்று இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டிஜிட்டல் அரெஸ்ட், அதே மாதிரி இந்த ஸ்கேம் ரிலேட்டட் டு ஸ்டாக், நிறைய ஸ்டாக் எல்லாம் வச்சு ஆன்லைனில் ஜெனுவின் ஸ்டாக் மாதிரியே பண்ணிட்டு கடைசியில் பணத்தையெல்லாம் வலிச்சுட்டு போயிடுறான். இதெல்லாம் தடுப்பதற்கு ஒரு விழிப்புணர்வு தான். பேசிக்கலி நீங்கள் வந்து ஒரு அவேர்னஸ், எப்படி நம்ம அந்த ஸ்போர்ட்ஸ்ல இந்த எம்எம்ஏல வந்து ஒரு பேசிக் ட்ரைனிங் கற்றுக்கிறோமோ அது மாதிரி நம்ம நம்முடைய வாழ்க்கையை வந்து ஒரு நல்முறைப்படுத்துவதற்கு நமக்கு அடிப்படையில் ஒரு விழிப்புணர்வு தேவைப்படும். அதான் இளைஞர்கள் வந்து படிப்பிலையும் தாங்கள் செய்கின்ற தொழிலையும் வந்து முனைப்போடு செயல்பட வேண்டும். கவனச்சிதறல் இருக்கக்கூடாது. அந்த கமிட்மெண்ட், ஃபோக்கஸ், அட்டென்ஷன். அதான்.